விக்ரமாதித்தன் கதையில போஜராஜனுக்கு அதிசய சிம்மாசனம் எப்படி கிடைச்சது, அந்த அதிசய சிம்மாசனத்துல போஜராஜன் ஏறும்போது அந்த சிம்மாசனத்துல முதல் படிக்கு காவலா இருந்த வினோரஞ்சித பதுமை போஜராஜனை ஏற விடாம அந்த சிம்மாசனத்துல ஏற தகுதி இருக்கான்னு கேட்டுது. அதுக்கு போஜராஜன் விக்ரமாதித்தன் கதையை சொல்ல சொன்னான். பதுமையும் கதையை சொல்லித்து. சென்ற பகுதிகளில் சில கதைகளை பார்த்தோம். இந்த பகுதியில் இன்னும் சில கதைகளை பார்ப்போம். விக்ரமாதித்த மகாராஜனும் மதிமந்திரி பட்டியும் நீதி வழுவாது உஜ்ஜயினி மாக்காளி பட்டணத்தை அரசாண்டு வரும் நாளில் பட்டணத்தில் வேத கோவிந்தன் என்றொருவன் இருந்து வந்தான். ஒரு நாள் வேத கோவிந்தன் சமுத்திர ஸ்நானம் செய்வதற்காக பிள்ளைதனோடு சென்றான். மகர மீன் ஒன்று அந்த பிள்ளையை பிடித்து விழுங்கிவிட்டது. விக்ரமாதித்தன் ரத்தன கம்பளி மற்றும் தனது பொருள்களை எடுத்துக்கொண்டு மந்திரவாளை உருவி மகர மீனின் வயிற்றை கிழித்து அசையாது வெளியே வந்தான். ரத்தன கம்பளத்தை விரித்து அதில் அந்த பிள்ளையை இருக்கச் செய்து விக்ரமாதித்தனும் வந்து கம்பளியில் ஏறிக்கொள்ளவே அது தெப்பம் போல் கடலில் வேகமாக மிதந்து சென்றது. அப்படி ஓடிய தெப்பம் புஷ்கரம் என்ற தீவை அடைந்தது. விக்ரமாதித்தன் நகரத்திற்கு வெளியே வந்து ரத்தன வியாபாரி போன்று மாறுவேடம் தரித்துக் கொண்டு கடை வீதிக்குச் சென்றான். அங்கு ஒரு புறம் கூடாரம் அமைத்து அதில் ரத்தன கம்பளத்தை விரித்து காளி தேவியை வேண்டினான். முத்து, பவழம், வைடூரியம் போன்ற நவரத்தனங்களும் பட்டு பீதாம்பரங்களும் தோன்றின. இந்த செய்தி மற்ற ராஜாக்களுக்கு எட்டவே அவர்களும் தங்கள் விடுதிகளை விட்டு கடை தெருவிற்கு வந்து வினோத ரத்தன வியாபாரியான விக்ரமாதித்தனை சூழ்ந்து கொண்டனர். ஏலாக ரம்பையின் சுயம்பரத்தை கூட மறக்கச் செய்து அங்கேயே தங்கச் செய்துவிட்டது. அரண்மனையிலே இரவு பத்து நாழிகையிலே சுயம்பரத்திற்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. சம்புநாத மன்னனும் கடைவீதிக்கு புறப்பட்டுச் சென்றான். அங்கு விக்ரமாதித்தனான வியாபாரியின் சாதுரிய பேச்சை கேட்டு வியந்து அந்த ராஜாக்களுடன் விக்ரமனையும் அழைத்து கொண்டு சுயம்வர மண்டபத்திற்கு திரும்பினான். தனக்கு தகுந்த நாயகன் யார் என வரித்து மாலை போடலாம் என்று அங்கு கூடியிருந்த ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களையும் பார்த்து வந்தாள். விக்ரமாதித்தன் தனக்கு தகுந்த நாயகன் என வரித்து அவன் கழுத்தில் மாலையை போட்டு விக்ரமாதித்தனுக்கு எதிரே மற்றொரு மஞ்சத்தை போடச் செய்து குறுக்கே திரையிடச் சொல்லி அமர்ந்தாள். சம்புநாதராஜனும் அவன் தேவியும் மந்திரிகளும் அங்கு கூடியிருந்தனர்.
நம்முடைய குலம் கோத்திரம் ஒன்றும் தெரியாததால் இந்த விவாகம் தடைப்பட்டு விட்டது. நம்முடைய வரலாற்றை தெரிவிக்காமல் இருந்தால் பொழுது விடிந்ததும் பிடரியில் கை வைத்து வெளியே கொண்டு போய் தள்ளிவிடுவார்கள். ஏ வேதாளமே, குறுக்கே கட்டியிருக்கும் திரைச்சீலையில் தங்கு.
வேதாளம் திரைச்சீலையில் வந்து தங்கியது.
ஏய் திரைச்சீலையே, சுயம்வரம் மண்டபத்திற்கு மற்ற ராஜாக்களுடன் வேடிக்கை பார்க்க வந்த என் கழுத்தில் இந்த மங்கை மாலையிட்டாள். ஆகவே இவள் எனக்கு மனைவியாக வேண்டும். அப்படி இருக்க இவளோ என் முகத்தை பாராமலும் என்னுடன் பேசாமலும் குறுக்கே திரைச்சீலையை கட்டி தொங்கவிட்டுக் கொண்டு அமர்ந்திருக்கிறாள். தூக்கமும் வரவில்லை. தூங்கா விளக்கோ எரிந்து கொண்டிருக்கிறது. இரவு பொழுதை கழிக்க உனக்கு தெரிந்த கதை ஒன்று சொல்.
ஐயா, நல்ல வார்த்தை சொன்னீர். நான் படுகிற வருத்தத்தில் எந்தவித கதை சொல்வது? வெகு சிரமங்கள் பட்ட பிறகு நான் ரெண்டு துணியாக இருந்தேன். அதை மனிதர்கள் வாங்கி துண்டு துண்டாய் கிழித்து நூல் தைத்து கயிறு கோத்து நாலு புறத்திலும் இழுத்து கட்டியதால் உங்கள் ரெண்டு பேர்களுக்கும் நடுவே குறுக்காக தொங்குகிறேன். அப்படி இருக்க என் அவஸ்தையை காணாமல் கதை சொல்லும்படி சொல்கிறீரே.
திரைச்சீலை பேசுவதை கேட்ட ஏலாகரம்பை ஆச்சரியப்பட்டு திரைச்சீலையை கட்டியிருந்த கயிர்களை அவிழ்த்து விட்டாள்.
ஏய் திரைச்சீலையே, உன் வருத்தத்தைக் கண்டு இந்த பெண் அவிழ்த்து விட்டாள். இனி உனக்கு தடையேதுமில்லை. கதை சொல்.
உம், சொல்கிறேன் கேளுங்க. சந்திரகிரி என்ற பட்டணம் இருந்தது. கெந்தேஸ்வரன் என்ற ஒரு ராஜன் ஆண்டு வந்தான். அவனுக்கு வெகுகாலம் பிள்ளைகள் இல்லாமல் இருந்தது. ஆண்டவனை குறித்து மகாதவம் செய்து வந்தான்.
அரசே, உன் வம்சத்தை காக்க ஓர் ஆண்மகனும் தேவலோகத்து அப்சர ஸ்திரீகளை தோற்கடிக்கும் அழகுள்ள ஒரு பெண் குழந்தையும் பிறப்பார்கள்.
கடவுள் அருளால் நல்ல அழகுள்ள ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. காந்தரூபன் என்று பெயரிடப்பட்ட அந்த குமாரன் எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்று திருமண வயதை அடைந்தான். கெந்தேஸ்வரன் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று பெண் விசாரிக்க தகுந்த பெண் கிடைக்காமல் அவனை போன்று ஒரு படம் எழுதி மந்திரிகள் கையில் கொடுத்து தகுந்த பெண் தேடி வருமாறு அனுப்பி வைத்தான். மந்திரிகள் படத்துடன் ஒவ்வொரு தேசமாக சுற்றி கொண்டு தந்திரபுரம் என்ற பட்டணத்தில் ஒரு சத்திரத்தில் தங்கினர். இது இப்படி இருக்க, மகேந்திரகிரி என்ற ஒரு நகரத்தை ஆண்ட மகேஸ்வரன் என்ற அரசனுக்கும் வெகுகாலம் பிள்ளை இல்லாமல் இருந்து கடைசியில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு காந்தரூபி என்று பெயரிட்டு அருமையாக வளர்த்து வந்தார்கள். அந்த பெண் திருமண வயது அடைந்ததும் சரியான மணமகன் கிடைக்காமல் அவளை போன்ற சித்திரம் ஒன்றை எழுதி மந்திரிகள் கையில் கொடுத்து மணமகனை தேடி வருமாறு அனுப்பி வைத்தான். அவர்களும் தந்திரபுரத்துக்கு வந்து அதே சத்திரத்தில் தங்கினர்.
பூவரசனே, அதோ அந்த பகுதியில் நம்மை போல் வேறு ஒரு நாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள் போலிருக்கிறது. அவர்கள் யார், எதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து வா.
உத்தரவு அமைச்சரே.
தூதுவன் சென்று மகேந்திரகிரியிலிருந்து வந்தவர்களிடம் விவரத்தை அறிந்து இருதரத்தாரும் ஒருவரை ஒருவர் சந்தித்தனர். தாங்கள் வந்த காரியம் இனிது நடந்தேற மகிழ்ந்து படங்களை பரஸ்பரம் மாட்டிக்கொண்டு ஊர் திரும்பினர். இரு தேசத்து அரசர்களும் படத்தை பார்த்து மன திருப்தி அடைந்து திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தனர். அரசாங்க புரோகிதர் குறித்த சுபமுகூர்த்தத்திலே பல நாட்டு அரசர்கள் சூழ காந்தரூபன் காந்தரூபியை மணந்து கொண்டான். காந்தரூபன் தன் மனைவியை அழைத்துக் கொண்டு நகரம் திரும்பினான். சந்திரகிரி அரசன் அவர்களுக்காக தனியே ஏழடுக்கு உப்பரிகை ஒன்றை உண்டு பண்ணி அதிலே இருக்கச் செய்தான்.
இப்படி இருக்க தேவி கன்னிகைகள் ஏழு பேர் தினமும் இரவு நேரத்தில் சந்திரகிரியின் உச்சியில் இருக்கும் சுனையில் இறங்கி குளித்துவிட்டு போவது வழக்கம். ஒரு நாள் காந்தரூபனின் ஏழடுக்கு உப்பரிகை மேல் ஆகாயமாக செல்லும் போது
புதிதாக ஒரு உப்பரிகை உருவாகி இருக்கிறது, பார்த்தாயா?
இதை போன்ற உப்பரிகையை நான் கண்டதில்லை. இதில் தேவர்கள் வாசம் செய்கிறார்களோ?
முனீஸ்வரர் யாராவது இருக்கிறார்களோ? தெரியவில்லையே.
இறங்கி போய் பார்த்துவிட்டு வருவோம்.
காந்தரூபன் மஞ்சத்தில் படுத்திருப்பதைக் கண்டதும் அவன் அழகில் மயங்கி அவன் அருகில் படுத்திருக்கும் காந்தரூபிக்கு தெரியாமல் மந்திரங்களை உச்சரித்து அவனை ஆகாய மார்க்கமாக தேவலோகத்திற்கு எடுத்துச் சென்று விட்டன. கேட்டீரா ஐயா கதையை? இதுவரைதான் எனக்கு தெரியும்.
ஆகாய மார்க்கமாக சப்த கன்னியரால் எடுத்து செல்லப்பட்ட காந்தரூபன் கதி என்ன? காந்தரூபியின் நிலை என்ன?
ஏய் திரைச்சீலை, இப்படி திடீரென்று கதையை நடுவில் நிறுத்திவிட்டால் என்ன செய்வது? குறைக்கதையையும் முடித்துவிடு.
ஐயா, எனக்கு இவ்வளவுதான் தெரியும். இனி குறைக்கதையை சொல்ல வேண்டுமானால் தங்களுக்கும் ஏலாதரம்பைக்கும் நடுவே பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கும் சரவிளக்கை கேளுங்கள், அது சொல்லும்.
ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.